Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, திடுதிப்புன்னு வந்துட்டு பார்த்தோம்னா தமிழக அரசியல் களம் இருக்கு இல்லையா, அதில் நாங்கள் வந்துட்டு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெகுவெண்டு எழுந்த தவெக கடந்த ஒரு மாசமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இருந்த இடம் தெரியாமல் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, கரூர் சம்பவம் நடந்து ஒரு மாதம் அப்படின்றது நிறைவடைய இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை வந்துட்டு பார்த்தோம்னா அடுத்து என்ன பண்ண போகுது தவெக? ஏன்னா இன்னும் வந்துட்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அது வரதுக்கு வெறும் 6 மாசம் அப்படின்னு தான் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து கடந்த ஒரு மாசமா வந்துட்டு தவெக சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அறிக்கையோ இல்லை திமுக அப்படின்னு மட்டும் கிடையாது, எந்த ஒரு அரசியல் நிகழ்வை பத்தின ஒரு அறிக்கையா இருந்தாலும் சரி, விமர்சனமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி எதுவுமே வரல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் மீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் மறுபடியும் அரசியல்ல வேகம் எடுப்பாரு அப்படின்லாம் சொல்லி பேசப்பட்டுக்கிட்டு இருந்தப்ப இப்ப விஜய் கரூர் போறதுக்கான பிளான் அப்படின்றதும் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ விஜய் வந்துட்டு கரூர் போறதுக்கு பதிலாக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே சென்னைக்கு வர வச்சு சென்னையிலேயே இரங்கல் கூட்டம் நடத்த முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ விஜய் கரூருக்கு வராம பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு வர வச்சு இரங்கல் கூட்டம் அப்படின்றது நடத்துறது சரியா? அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடுத்து என்ன செய்ய போகுது தவெக அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தாவேக்கானுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் இருக்கார் இல்லையா, அவரை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்டு உயிரிழந்த குடும்பங்கள் கிட்ட துக்க விசாரிக்காம அடுத்த அரசியல் நகர்வு அப்படின்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கமா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு வீட்டில் வந்துட்டு துக்கம் நடந்துருச்சு அப்படின்னா 30 நாளுக்குள்ள வந்துட்டு துக்கம் விசாரிக்கணும் அப்படின்றது ஒரு சம்பிரதாயமாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ விஜய் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா சரி ஓகே அந்த ஹீட் வந்துட்டு தனியட்டும், அந்த சூடு தனியட்டும், அதுக்கப்புறமா கரூருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியால இருந்தாரு. இதுக்காக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிஜிபி ஆஃபீஸ்ல வந்துட்டு அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்ததா இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல இறங்கினாலும் போலீஸ் தரப்புல இருந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான அப்ரூவல் அப்படின்றது தரப்படல அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காவல்துறையா இருந்தாலும் சரி, இல்ல உளவுத்துறையா இருந்தாலும் சரி, விஜய் மறுபடியும் கரூருக்கு போனாரு அப்படின்னா மறுபடியும் அசம்பாவிதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு ஏதாவது கோபத்துல பண்ணிட்டாங்க அப்படின்னாலோ, இல்ல மறுபடியும் கூட்டம் கூடி ஏதாவது ஆயிடுச்சுனாலோ அது இன்னும் பெரிய விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால விஜய் மறுபடியும் கரூருக்கு வர்றது ரொம்ப பெரிய யோசனையா மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படியாவது இந்த இரங்கல் கூட்டம் அப்படின்றத நடத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி விஜய் தீர்க்கமா இருக்கிறதும், அதுக்கான இடம் அப்படின்றத கரூருக்குள்ள தேர்வு செய்ய முடியாமையும் அந்த தவெக பார்த்தோம் அப்படின்னா பல போராட்டங்கள் அப்படின்றத சந்திச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னும் 27ஆம் தேதிக்கு வந்துட்டு வெறும் 2 நாள் தான் இருக்கு அப்படின்றதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திங்கட்கிழமைக்குள்ள அந்த மக்களை சந்திச்சு இரங்கல் கூட்டம் நடத்த விஜய் முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஓகே, அடுத்து என்னதான் பண்ண போகுது தவெக அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இது வரைக்குமே தவெக சார்பில் வந்து அரசியல் நகர்வுகள் பத்தி பேசாம இருக்கிறதோ இல்லை அறிக்கைகள் வெளியிடாம இருக்கிறதோ வந்துட்டு பார்த்தோம்னா இந்த விஷயத்தை தாண்டி, அதாவது கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, அதை தாண்டி வேற ஏதாவது விஷயத்தை விமர்சனம் பண்றாங்க இல்லை பேசுறாங்க அப்படின்ற பட்சத்துல என்னங்க உங்க கட்சியினுடைய மாநாட்டில் உங்க கட்சியினுடைய விழால வந்துட்டு கிட்டத்தட்ட 41 பேர் வந்துட்டு இறந்து போயிருக்காங்க, அதை பத்தி வாயை திறக்காம இந்த விஷயத்தை பத்தி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை முன் வச்சுட்டா அந்த இடத்துல வேற எந்த பதிலும் தர முடியாம போயிடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனாலையும், இன்கேஸ் விஜய் இருக்கார் இல்லையா, அவரே கரூருக்கு போறாரு அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாலும் அங்க பாதிக்கப்பட்ட மக்களோ இல்லை அங்க இருக்கக்கூடிய மக்களோ வந்துட்டு விஜயை எதிர்த்து ஒரு கேள்வி அப்படின்றது கேட்டாங்க அப்படின்னா அது அவருடைய இமேஜ் இருக்கு இல்லையா, இமேஜுக்கு வந்துட்டு சிக்கலா போயிடும் அப்படின்றதுனாலையும் தான் இந்த இழுப்பறி அப்படின்றத நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ விஜய் கரூர் விஷயத்தை தாண்டி அதை முடிச்சதுக்கு அப்புறமா தான் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள், அடுத்த கட்ட பிரச்சாரம் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு தவெகவினுடைய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த இரங்கல் கூட்டத்தை நடக்கிறதுக்கான வேலைப்பாடுகள்ல இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அந்த பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்கள் இருக்கு இல்லையா, ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக சார்பில் அறிவிக்கப்பட்ட அந்த நிதியுதவி அப்படின்றது அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல வர வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கோ இல்லை நாளை மறுநாளோ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு திருமண மண்டபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள சந்திக்கிறதுக்கு விஜய் மும்முரமா தயாராகிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசியல் களத்துல தவெக மறுபடியும் அதே வேகத்தோட பயணிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது ஒரு கேள்விக்குறி அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. ஏன்னா இது வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகவை ரொம்ப அதிக அளவுல விமர்சனங்கள் அப்படின்றத தவெக பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கரூர் சம்பவம் அப்படின்னு சொல்லி திமுக கையிலையும் ஒன்று கிடைச்சிருக்கிறதுனால தவெகவை முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்ராய் பண்றதுக்கு தான் திமுக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆடு நனையுதே அப்படின்னு சொல்லி ஓனாய் வருத்தப்பட்ட கதை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம்னா இதை விட்டா வேற நல்ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தவெக வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு கூட்டணி அழுத்தம் அப்படின்றத அதிமுகவும் பாஜகவும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி கேஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிபிஐ வசம் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டாலினா இருந்தாலும் சரி, ஏன் நம்ம விஜய் அவர்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்றது என்ன அப்படின்னா இந்த சிபிஐ மாதிரியான அமைப்புகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு பாஜக தன்னுடைய கைகளில் வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாஜக சொல்றதுதான் சிபிஐ கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மேடைகள்ல குற்றச்சாட்டாவே வச்சிருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட சிபிஐ கையில தான் வந்துட்டு பார்த்தோம்னா இப்போ விஜயனுடைய அந்த கரூர் சம்பவ வழக்கும் கையில இருக்கு. அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய தீர்ப்பிலையுமே இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தானே தவிர இதுல மாறுதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறதுனால தாவேக்காவால மறுபடியும் தன்னுடைய பழைய பாணியில அரசியல் அப்படின்றத பண்ண முடியுமா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இனிமேல் ரோட் ஷோஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு காவல்துறையிட்ட பர்மிஷன் கேட்டாலும் கூட அவங்க கோர்ட்லயே போய் நாங்கள் இப்படி சொன்னதை கேட்காதனாலதான் கரூர்ல 41 பேர் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு காரணமா முன் வச்சு தாவேக்காக்கு முடிஞ்ச அளவுக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. அதையும் தாண்டி அவங்க சொல்றதை மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவை ஒரு அழுத்தத்துக்கு தள்ளுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தவெக எப்படி மீண்டு வரப்போகுது, தாவேக்காவுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜயும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்க, அதை தாண்டி தொண்டர்களுடைய வரவேற்பு அப்படின்றது தாவேக்காக்கு எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் இந்த இரங்கல் கூட்டம் நடந்ததுக்கு அப்புறமா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா தவெக எடுத்துக்கக்கூடிய அடுத்த ஸ்டெப்பை வச்சுதான் நம்ம பேச முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க தவெகவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.